கொண்டால் மக்களுக்கு பாதிப்பு இல்லாத இடத்துல அந்த பாட்டிலை திரும்பப்படுகின்ற வகையில வைத்துக் கொண்டால் அவர்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், தொழிலாளர்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆனால் அதை பற்றி எல்லாம் அரசு கவலைப்பட, நீதிமன்றம் சொல்லிவிட்டது, எப்படியோ நீங்கள் கெக்காடு கேட்டு போங்க, அந்த கடையிலே வாங்கி வைங்கள் என்று சொல்லி தொழிலாளர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அரசு இன்னும் இரண்டே இரண்டு மாதங்கள் தான். ஏப்ரல் மாதம் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. ஏப்ரல் மாதம் நடைபெறுகின்ற தேர்தலிலே அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக வருவார். இந்த டாஸ்மாக் தொழிலாளர் அத்தனை பேருக்கும் விடிவு காலம் ஏற்படும் என்ற உறுதியை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றேன். ஆக ஒருபுறம் 10 ரூபாய் என்று ஒரு நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது பாட்டிலை வாங்க வேண்டும் என்று ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தொழிலாளர்கள் தான் எத்தனை கஷ்டத்தை ஏற்றுக் கொள்வார்கள். அவர்களுக்கும் குடும்பம் இருக்கின்றது. அவர்களுக்கும் எத்தனை கஷ்டங்களை ஏற்படுத்தி கொண்டு இந்த அரசை சமாளித்துக் கொண்டு இந்த 5 ஆண்டு காலமாக அந்த தொழிலாளர்கள் வேலை புரிந்து கொண்டிருக்கின்றார். அதிலும் அண்ணா தொழிற்சங்கம் என்று சொன்னால் பழிவாங்கும் நடவடிக்கைகளை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். திமுக காரன் என்ன தவறு செய்தாலும் அது 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினாலும் சரி, 20 ரூபா வாங்கினாலும் சரி, அவன் மேல் நடவடிக்கை கிடையாது. ஆனால் நமது ஆள் ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்து விட்டால் உடனடியாக சஸ்பெண்ட், உடனடியாக டிஸ்மிஸ் என்று சொல்லி பழிவாங்குகின்றார்கள். இந்த 37,000 பேருடைய வாழ்க்கை அம்மா அவர்கள் கொடுத்த வாழ்க்கை. அந்த தொழிலாளர்களுடைய வயிறு எரிகின்றபடி இந்த அரசு நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வயிற்று எரிச்சல் எல்லாம் இந்த 2 மாத காலத்திலே நடைபெறுகின்ற தேர்தலிலே அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர் வருவார். இது தொழிற்சங்கம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதுமே இதான் நிலைமைதான். பெண்களாக இருந்தாலும் சரி, தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே மீண்டும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை, மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் தமிழ் வர வேண்டும் என்றுதான் மூளை முழுக்கெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக அவர்கள் எத்தனை விளம்பரங்களை செய்தாலும் சரி, எத்தனை டிவி பத்திரிகையில அவர்கள் அவருடைய செய்திகளை வருவதாக மட்டும் பார்த்துக் கொண்டாலும் சரி, ஆனால் மக்கள் மனதிலே நன்றாக புரிந்துவிட்டது, இந்த ஆட்சி எப்பொழுது வீட்டுக்கு செல்லும், மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் எப்பொழுது ஆட்சிக்கு வருவார் என்றுதான் அனைத்து தரப்பு மக்களும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த எதிர்பார்ப்பு இன்னும் 2 மாத காலத்திலே பூர்த்தியாக இருக்கின்றது. அவர்கள் வந்தவுடன், அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தவுடன் முதல் கோரிக்கையாக இந்த டாஸ்மாக் ஊழியர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருகின்ற வகையிலே இந்த அரசு செயல்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இங்கே தொழிலாளர்கள் போராட்டம் என்று சொன்னவுடன் தமிழகம் முழுவதும் இருந்து அவர்களுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் கூட அந்த கஷ்டத்தை விட இந்த கஷ்டம்தான் பெரிய கஷ்டம். திமுக அரசால் நாங்கள் படுகின்ற கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. ஆகையால் நாங்கள் நேரடியாக வருகிறோம் என்று சொல்லி இன்று மாநில முதல்வர் வந்து இத்தனை தொழிலாளர்கள் வந்திருக்கின்றார் என்று சொன்னால், இத்தனை தொழிலாளர்களுடைய வயிற்றெரிச்சலுக்கு இந்த திமுக அரசு ஆளாயிருக்கிறது என்று சொன்னால் இந்த வயிற்றெரிச்சல் சும்மா விடாது. அதுதான் அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக்க போகிறது என்பதை சொல்லி இங்கே வந்திருக்கின்ற மற்ற தொழிற்சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள், போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, அவர்களும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். எந்த தொழிற்சங்கமாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் ஒரு தீர்வாக நீங்கள் நன்றாக நினைத்து பார்க்க வேண்டும். 5 லட்சம் கோடி 5 ஆண்டு காலத்திலே கடனை வாங்கியிருக்கின்றார். ஆனால் ஏதாவது ஒரு உருப்படியான திட்டத்தை செய்திருக்கின்றார்களா என்பதை சிந்தித்து அண்ணன் அவர்கள் வந்தால்தான் அனைவருக்குமான ஆட்சியாக இருக்கும். மக்களுடைய கஷ்டங்களை புரிந்தவர் ஒரு முதலமைச்சராக இருந்தார். 4 ஆண்டு காலம் எப்படி சிறப்பான ஆட்சி, கொரோனா காலத்தில் இந்தியாவுக்கே ஒரு முன்னோடி மாநிலமாக அண்ணன் எடப்பாடியார் வழிநடத்தினார். அதே போல மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் வந்தால் ஒரு முறை நாம் தவறு செய்து விட்டோம் 21ஆம் ஆண்டு, இனிமேல் திமுகவுக்கு எதிர்காலமே இல்லை என்ற நிலைமையை அண்ணன் எடப்பாடியார் உருவாக்கி காட்டுவார். அந்த 15-20 நாட்கள் நீங்கள் கடுமையாக உழைத்து அந்தந்த தொகுதியிலே யாரை அண்ணன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கின்றார்களோ அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்து நம்முடைய ஆட்சி வர வேண்டும், நம்முடைய வாழ்க்கை எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற தொழிற்சங்கத்துடைய செயலாளர் அண்ணன் கமலக்கண்ணன் உள்ளிட்ட மாவட்ட கழக செயலாளருக்கும் அதேபோல மாநிலம் முழுவதும் வந்திருக்கின்ற தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான முறையிலே நமக்கு எல்லாம் கருத்துக்களை எடுத்து வைத்து இடம் சார்ந்திருக்கின்ற மாண்புமிகு முன்னாள் அமைச்சரும் வருங்கால அமைச்சருமான அண்ணன் அவர்கள் நமக்கு இட்டிருக்கிற கட்டளையை நிச்சயமாக நிறைவேற்றும் வகையிலே மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையிலே அமைய நாம் அனைவரும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற டாஸ்மாக் மட்டும் இல்லாமல் இன்று மாலை நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கலந்து கொள்ள வருகை புரிந்த நிர்வாகிகள், அதாவது போக்குவரத்து பிரிவு மற்றும் நம்மளுடைய மின்சார பிரிவு, எங்க கோயம்புத்தூர்ல இருந்து வந்து அந்த தலைவர் செயலர்லாம் வந்திருக்காங்க. அனைவருக்கும் அனைத்து பிரிவினுடைய நிர்வாகிகளுக்கும் என்ன எங்களுடைய வேண்டுகோள் என்றால், நம்மளுடைய அண்ணாவுடைய அம்மாவுடைய ஆட்சி அமைய, அண்ணன் தலைமையில் ஆட்சி அமைய அனைவரும் ஒருங்கிணைந்து இன்று முதல் இந்த விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கு நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனிடமும் எடுத்துக் கொள்ள வேண்டிய நீங்க சொன்னீங்கன்னா காலையில அவர் அதை ஒரு வேலை வாக்கா எடுத்து செயல்படுத்துவார். ஆக கடையில பணியாற்றக்கூடிய டாஸ்மாக் பிரிவுடைய நிர்வாகிகள் தயவு செய்து ஆட்சி மாற்றத்துக்கு வித்திட்டு நீங்கள் அனைவரும் வரக்கூடிய நீங்கள் சந்திக்கக்கூடிய மக்களிடம் இந்த விடியா திமுக அரசுடைய விலைவாசி உயர்வு, இந்த பழிவாங்கும் நடவடிக்கைகளை எடுத்துரைத்து மீண்டும் அம்மா ஆட்சி அமைய அனைவரும் பாடுபடுமாறு அன்போடு கேட்டுக்கிட்டு, இப்போ இங்க இருக்கக்கூடிய வாசகங்களை அண்ணன் அவர்கள் வாசிப்பார்கள். திரும்ப நீங்கள் அனைவரும் சொல்லி இங்கே சொல்லக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்துடைய குரல் கோட்டையில் இருக்கிறவர்களுக்கு சென்றடைய வகையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நான் இங்க கோஷம் போடும்போது உறக்க கோஷம் பண்ணோம். இந்த உறக்க கோஷம் வந்து சில செவிடர்களுக்கு உரைக்கிற மாதிரி கேட்கணும்.
விடியாத அரசே, விடியாத அரசே,
விடியாத அரசு, விடியாத அரசு,
விடியாத அரசே, விடியாத அரசே,
விடியாத அரசு, விடியாத அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
மோசமான ஸ்டாலின் அரசே,
மோசமான ஸ்டாலின் அரசு, மோசமான ஸ்டாலின் அரசு,
மோசமான ஸ்டாலின் அரசே, டாஸ்மாக் நிர்வாகமே,
டாஸ்மாக் நிர்வாகமே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
டாஸ்மாக் ஊழியர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
டாஸ்மாக் வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
டாஸ்மாக் நிர்வாகமே,
டாஸ்மாக் நிர்வாகமே,
ஆட்சி நடத்த தெரியாத,
ஆட்சி நடத்த தெரியாத ஸ்டாலினை
ஸ்டாலினை பணி நீக்கம் செய்யப்பட்டவருக்கு,
பணி நீக்கம் செய்யப்படுவதற்கு,
பணி நீக்கம் செய்யப்பட்டவருக்கு
பணி நீக்கம் செய்யப்பட்டதற்கு உடனடியாக பணி வருகிறேன், உடனடியாக பணி வருகிறேன்.
உடனடியாக பணி வழங்கிடு, உடனடியாக பணி வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு, நிர்வாகத்தை சீர்கெடுத்த ஸ்டாலினே, ஸ்டாலினே,
நிர்வாகத்தை சீர்கெடுத்த ஸ்டாலினே, ஸ்டாலினே, 50,000 கோடி
50,000 கோடி வருமானம் ஈட்டி தந்த
வருமானம் ஈட்டி தந்த அன்பிற்குரிய டாஸ்மாக் ஊழியர்களை
அன்புக்குரிய டாஸ்மாக் ஊழியர்களை
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
திமுக குண்டர்களிடமிருந்து,
திமுக
திமுக குண்டர்களிடமிருந்து
திமுக
ஊழியர்களை காப்பாற்று, ஊழியர்களை காப்பாற்று, டாஸ்மாக் நிர்வாகமே,
ஊழியர்களை காப்பாற்று, ஊழியர்களை காப்பாற்று. டாஸ்மாக் நிர்வாகமே,
தேர்தல் வாக்குறுதிப்படி ஓய்வு பெறும் தொழிலாளர்கள் 58லிருந்து
தேர்தல் வாக்குறுதிப்படி ஓய்வு பெறும் தொழிலாளர்கள் 58லிருந்து
60ஆக உயர்த்து, உயர்த்து, 58லிருந்து 60ஆக ஓய்வு பெறும் வயதை உயர்த்து, உயர்த்து, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
60ஆக 58லிருந்து 60ஆக ஓய்வு பெறும் வயதை
தேர்தல் வாக்குறுதிப்படி நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
தேர்தல் வாக்குறுதிப்படி நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
டாஸ்மாக் ஊழியர்களை
டாஸ்மாக் ஊழியர்களை நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், வெல்க, வெல்க, வெல்கவே, போராட்டம் வெல்கவே, வெல்க, வெல்க, வெல்கவே, போராட்டம் வெல்கவே. ஸ்டாலினே, ஆட்சி நடத்த தெரியாவிட்டால் கோட்டை விட்டு ஓடிவிடு, கோட்டை விட்டு ஓடிவிடு.
நன்றி, நன்றி உரை நம்மளுடைய டாஸ்மாக் சிவகுமார் அவர்கள்.
முன்னாடி போடா.
மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் உத்தரவுப்படி நடைபெற்றிருக்கின்ற இந்த மாபெரும் பேரணி மற்றும் கண்டன முழக்கத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களது நிரந்தர அமைச்சர், நிரந்தர துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள், எங்களது அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள், அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள், எங்களது பேரவை செயலாளர் அண்ணன் கமலக்கண்ணன் அவர்கள், எங்களது மாவட்ட செயலாளர் அண்ணன் பாலகங்கா, அண்ணன் ராஜேஷ், அண்ணன் ஆதிராஜர் அவர்கள், அண்ணன் மற்றும் அனைவருக்கும், அனைத்து தொழிற்சங்க பிரிவு சேர்ந்தவர்களுக்கும், இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற எனது உயிருக்கு மேலான எனது சக தோழர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. பத்திரிகை காவல்துறை மற்றும் காவல்துறையினருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
I banish mixed signals. I banish a better texting. I banish liking bikini pics at 3 a.m. Leave his body. Let the green flag enter. Bring me a man who loves me.
மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான டிஜே அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
எடப்பாடி வழிதான் போவோம். தமிழகம் போற்றிடும் தலைமகனே நீ வருக வருக வருக. புரட்சி தலைவியின் தோர்வாளே நீ வருக வருக வருக.
கொண்டிருக்கின்ற நம்முடைய பாசத்திற்குரிய ஆற்றல் மிக்க தொழிற்சங்கத்தை சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் அன்பிற்குரிய அண்ணா தொழிற்சங்கத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் கமலக்கண்ணன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற சென்னை மாவட்டத்துடைய அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களே, தலைமை கழக நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கின்ற அண்ணா தொழிற்சங்க பேரவையுடைய மாநில மற்றும் மாவட்ட உறக்கமின்றி உழைக்கின்ற நம்முடைய அன்பிற்குரிய டாஸ்மாகிலே பணிபுரிகின்ற அனைத்து தொழிலாளர் நண்பர்களுக்கும் என்னுடைய முதற்கண் மகிழ்ச்சி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் இந்த விடியாத ஆட்சியிலே நாம் வீதிக்கு இறங்கி போராடுகின்ற ஒரு துர்பாக்கியமான நிலைமை இன்றைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சியிலே இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. தேர்தல் வாக்குறுதியை பொறுத்தவரை நிறைவேற்றலாம் என்றால் நிறைவேற்றவில்லை. தேர்தல் காலத்தில் வாக்குறுதி டாஸ்மாக் ஊழியர்களை அவர்களுக்கு டைம் ஸ்கேல் என்று சொல்லக்கூடிய அந்த டைம் ஸ்கேல் நிர்ணயிக்கப்படும் என்ற வாக்குறுதியை அளித்தார்கள். ஆனால் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டதா என்றால் இதுவரை இல்லை. இது அது மட்டுமல்ல, காலமுறை ஊதியம் ஒரு பக்கம் 32,000 கோடி ரூபாய், அதாவது 2021ஆம் ஆண்டு காலத்தில் இருந்த வருமானம், ஆனால் உங்களுடைய உழைப்பால் இன்றைக்கு அரசுக்கு 50,000 கோடி ரூபாய், இன்றைக்கு 50,000 கோடி ரூபாய் இன்றைக்கு அதை உயர்த்தி உங்களுடைய வேர்வை சிந்தி உறக்கமின்றி அரசுக்கு வருமானத்தை உயர்த்தி கொடுத்தீர்கள். ஆனால் உங்களுக்கு என்ன கொடுத்தார்கள்? இன்றைக்கு யானை பசிக்கு சோழ பொறி கூட கிடையாது. யானை பசிக்கு சோழ பொறி கூட கிடையாது. இந்த விடியாத ஆட்சியிலே 32,000 பேர் இருந்தது, இன்றைக்கு கிட்டத்தட்ட 24,000 பேர் இன்னைக்கு. அப்போ ஆளு வந்து இன்னைக்கு வந்து குறைச்சி இன்னைக்கு லாபத்தை இன்னைக்கு அதிகப்படுத்தினா இன்னைக்கு அந்த சுமை யாரு? வேலை சுமை உங்களுக்கு. அதற்கேற்ற பணி, அதற்கேற்ற ஊதியம் கொடுக்கப்படுகிறதா என்றால் இல்லை. எனவே காலமுறை ஊதியம் கொடுக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்ல, ஒருத்தர் இறந்தா அந்த இடத்தை பில்லப்பட்டது கிடையாது. சஸ்பென்ஷன் வேண்டும் என்றே அம்மா காலத்திலே இவர்கள் ஆட்சியில் இருக்கும் போது பணியமர்த்தப்பட்டவர்கள், இவர்களை சஸ்பெண்ட் செய்தால் அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சஸ்பென்ஷன் ரிவார்க் பண்ணோம். ஆனால் நீண்ட நீண்ட காலமாக சஸ்பென்ஷன்ல இருந்து அவர்களுக்கு எந்தவித அனுகூலம் இல்லாமல் இன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு நடுத்தருவில் இன்றைக்கு நிற்கின்ற நிலைமை இந்த விடியாத திமுக ஸ்டாலின் ஆட்சியிலே. எனவே இன்றைக்கு ஒன்று திரண்டிருக்கின்றோம். நம்முடைய குரலை பொறுத்தவரை செவுடன் காதிலே ஊதிய சங்கு போல ஊதி வைப்போம். ஆனா இன்னும் 2 மாசம் தான் மீண்டும் வளரப்போது நம்முடைய அம்மாவுடைய அரசு, நம்முடைய அண்ணன் பொதுச்செயலாளருடைய தலைமையில வளரும் போது உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனை இங்க கரெக்டா வந்திருக்காரு பாருங்க.
கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகளை தாயுள்ளத்தோடு பரிசீலனை செய்து எதையெல்லாம் நிறைவேற்ற முடியுமோ அதையெல்லாம் நிறைவேற்றி அம்மா காலத்தில் எப்படி நீங்கள் வந்து செழிப்பாக இருந்தீர்களோ அதே போன்ற ஒரு செழிப்பாக நிலைமை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பாடு செய்து தருவேன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா அவர்கள் கூறியது போல அண்ணன் எடப்பாடியார் அவர் தலைமையில் அம்மா ஆட்சி அமைந்தவுடன் நிச்சயமாக உங்களுடைய அத்தனை பேருடைய கோரிக்கையும் அண்ணன் அரசு கண்டிப்பாக பரிசீலனைக்கும். இந்த நிகழ்விலே நமக்கெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லவும் அறிவுரை சொல்லவும் இந்த அரசை கண்டிக்கும் வருகை தந்திருக்கின்ற நம்மளுடைய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அண்ணன் அவர்கள் இப்போது உங்களிடம் உரையாற்றுவார்.
டாஸ்மாக் தொழிலாளர்களின் சார்பாக அவர்களுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மாநில அண்ணா தொழிற்சங்கத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கமலக்கண்ணன் அவர்களே, எனக்கு முன்பாக நல்ல கருத்துக்களை எடுத்து வைத்து அமர்ந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர், மாவட்ட கழக செயலாளர் எனது மரியாதைக்குரிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் பாலகங்கா அவர்களே, ஆதிராஜராம் அவர்களே, விருகம்பாக்கம் ரவி அவர்களே, ராஜேஷ் அவர்களே, டாஸ்மாக் அண்ணா தொழிற்சங்கத்துடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் சிவகுமார் உள்ளிட்ட பல்வேறு டாஸ்மாக் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் அண்ணா தொழிற்சங்கத்துடைய பொறுப்பாளர்களுக்கும் இங்கே திரளாக வருகை தந்திருக்கின்ற தொழிற்சங்கத்தினை சேர்ந்த அனைத்து மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் எங்களோடு வருகை தந்திருக்கின்ற கழகத்துடைய முன்னோடிகள் அத்தனை பேருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டம் என்பது அரசு வழி நடத்தி கொண்டிருக்கின்ற டாஸ்மாக் கடையில் அரசுக்கு அதிக வருவாயை பெற்றுத் தருகின்ற இந்த ஊழியர்களை பழிவாங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த திமுக அரசை கண்டிக்கின்ற வகையிலும், அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொழிற்சங்கம் என்று சொன்னால் அவர்களை பழிவாங்கின்ற வகையிலே திமுகவுக்கு வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் வரவில்லை என்றால் கூட அவர்களுக்கு ஒரு சலுகை. ஆனால் நமது இயக்கத்தை சேர்ந்தவர்கள் நியாயமாக நடந்தால் கூட அவர் பேர் நடவடிக்கை என்று சொல்லி ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை இந்த திமுக அரசு மேற்கொண்டிருக்கின்றது. அதை கண்டித்து தான் அண்ணன் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார். கமலக்கண்ணன் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து மாவட்ட கழக செயலாளர்களோடு இணைந்து இன்று மாபெரும் ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார். அதுக்கு வந்திருக்கின்ற தொழிற்சங்கத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் முதல்ல நன்றியும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்று டாஸ்மார்க் என்பது 2003ஆம் ஆண்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் கள்ள சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக அன்றைய தினம் அரசை ஏற்று வழிநடத்த வேண்டும் என்று அரசை ஏற்றி 37,000 குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்கள். ஆனால் இன்றைய தினம் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? கடையை குறைக்கிறோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள். கடையை முழுமையாக மூடுவோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் வந்து 500 கடையை மட்டும் மூடிவிட்டு இன்று பல 500 கடைகளை மணமகிழ் மன்றம் என்று சொல்லி FL2 என்று சொல்லி கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வீதிக்கு வீதி டாஸ்மாக் கடை இருக்கிறதோ இல்லையோ மணமகிழ் மன்றம் இருக்கின்ற கொண்டு இருக்கின்றது. அது எந்த அளவுக்கு டாஸ்மாக் கடை திறந்தால் கூட அவர்கள் திறப்பதற்கு எந்த வருமானமும் கிடையாது. ஆனால் FL2 திறந்தால் என்ன வருமானம் என்பது உங்களுக்கு தெரியும். ஆகையால் இன்று டாஸ்மாக்கை குறைக்கிறோம் என்ற பெயரிலே மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் ஊருக்கு ஊரு 10 கடை திறந்து விட்டார்கள். சட்டமன்றத்திலே கூட நாங்கள் கேட்டபோது அதற்கு சரியான பதில் சொல்லாமல் இந்த அரசு மழுப்பி விட்டது. இந்த அரசு டாஸ்மாக் வருமானத்தை மட்டுமே நம்பி கிட்டத்தட்ட இந்த 5 ஆண்டு காலத்திலே 5 லட்சம் கோடி கடனை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அதிலே மாதம் வருடம் 50,000 கோடி டாஸ்மாக் ஊழியர்களால் இன்று அரசுக்கு வருவாய் வருகின்றது. அவ்வளவு சம்பாதித்துக் கொடுக்கின்ற அந்த ஊழியருடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசு செவிசாய்க்க மறுத்துக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, நீதிமன்ற உத்தரவு என்ற பெயரில் பாட்டிலை திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக இருக்கின்ற கடையே சிறிய கடை, அந்த கடையிலே ஏற்கனவே என்ன வாடகை கொடுக்கின்றாரோ அதெல்லாம் அந்த கடையில் இருக்கின்றவர்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதுல இருக்கின்ற கடையில அந்த காலி பாட்டிலை போட்டு அவர்கள் எப்பொழுது வந்து எடுத்துச் செல்கின்றார்களோ அப்பொழுது வரைக்கும் அந்த பாட்டில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அக்கம் பக்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு சுகாதார கேடு ஏற்படுகின்றது. அந்த வியாபாரத்தில் இருக்கின்ற டாஸ்மாக் ஊழியர்கள் உடல்நலம் பாதிக்கப்படுகின்றார்கள். நீதிமன்ற உத்தரவு என்று சொன்னால் நீங்கள் அதற்காக ஒரு தனியாக ஒரு குடோனை ஏற்பாடு செய்ய வேண்டும். எப்படி FL2 இத்தனை கடை கொடுப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கின்றதோ அதை போல ஏன் இந்த ஒரு குடோன் வைப்பதற்கு உங்களுக்கு முடியவில்லை? இந்த தொழிலாளர்களை பழிவாங்கி கொண்டிருக்கின்றீர்கள். நீதிமன்ற உத்தரவு என்று சொன்னால் அது நாங்களும் மதிக்கின்றோம். ஆனால் அதற்காக நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். FL2 என்பதற்கு வரமுறையே இல்லாமல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் இது தொழிலாளர்களுடைய உயிரை பயணம் வைத்து செய்கின்ற இந்த தொழிலாளர்களுடைய உழைப்பு அவர்கள் அந்த கடையிலே இருக்கின்ற போது சுகாதார கேடு ஏற்பட்டு அவர்களுக்கு வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு கேள்விக்குறி ஏற்பட்டால் இந்த அரசு பொறுப்பேற்றுக் கொள்ளுமா? ஏன் ஒரு குடோன் ஏற்பாடு செய்வதற்கு என்ன கஷ்டம் இந்த அரசுக்கு? அதற்கு ஒரு வாடகையை கொடுத்து ஒரு குடோனை வைத்துக் கொண்டால், ஒரு தூரமாக வைத்துக் கொண்டால், மக்களுக்கு பாதிப்பில்லாத இடத்துல அந்த பாட்டிலை திரும்பப்படுகின்ற வகையிலே வைத்துக் கொண்டால் அவர்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், தொழிலாளர்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆனால் அதை பற்றி எல்லாம் அரசு கவலைப்பட, நீதிமன்றம் சொல்லிவிட்டது, எப்படியோ நீங்கள் கெக்காடு கேட்டு போங்க, அந்த கடையிலே வாங்கி வைங்கள் என்று சொல்லி தொழிலாளர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அரசு இன்னும் இரண்டே இரண்டு மாதங்கள் தான். ஏப்ரல் மாதம் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. ஏப்ரல் மாதம் நடைபெறுகின்ற தேர்தலிலே அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக வருவார். இந்த டாஸ்மாக் தொழிலாளர் அத்தனை பேருக்கும் விடிவு காலம் ஏற்படும் என்ற உறுதியை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றேன். ஆக ஒருபுறம் 10 ரூபாய் என்று ஒரு நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது பாட்டிலை வாங்க வேண்டும் என்று ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தொழிலாளர்கள் தான் எத்தனை கஷ்டத்தை ஏற்றுக் கொள்வார்கள். அவர்களுக்கும் குடும்பம் இருக்கின்றது. அவர்களுக்கும் எத்தனை கஷ்டங்களை ஏற்படுத்தி கொண்டு இந்த அரசை சமாளித்துக் கொண்டு இந்த 5 ஆண்டு காலமாக அந்த தொழிலாளர்கள் வேலை புரிந்து கொண்டிருக்கின்றார். அதிலும் அண்ணா தொழிற்சங்கம் என்று சொன்னால் பழிவாங்கும் நடவடிக்கைகளை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். திமுக காரன் என்ன தவறு செய்தாலும் அது 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினாலும் சரி, 20 ரூபா வாங்கினாலும் சரி, அவன் மேல் நடவடிக்கை கிடையாது. ஆனால் நமது ஆள் ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்து விட்டால் உடனடியாக சஸ்பெண்ட், உடனடியாக டிஸ்மிஸ் என்று சொல்லி பழிவாங்குகின்றார்கள். இந்த 37,000 பேருடைய வாழ்க்கை அம்மா அவர்கள் கொடுத்த வாழ்க்கை, அந்த தொழிலாளர்களுடைய வயிறு எரிகின்றபடி இந்த அரசு நடந்து கொண்டு இருக்கின்றது. அந்த வயிற்று எரிச்சல் எல்லாம் இந்த 2 மாத காலத்திலே நடைபெறுகின்ற தேர்தலிலே அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர் வருவார். இது தொழிற்சங்கம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதுமே இதான் நிலைமைதான். பெண்களாக இருந்தாலும் சரி, தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே மீண்டும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை, மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் தமிழ் வர வேண்டும் என்றுதான் மூளை முழுக்கெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக அவர்கள் எத்தனை விளம்பரங்களை செய்தாலும் சரி, எத்தனை டிவி பத்திரிகையில அவர்கள் அவருடைய செய்திகளை வருவதாக மட்டும் பார்த்துக் கொண்டாலும் சரி, ஆனால் மக்கள் மனதிலே நன்றாக புரிந்துவிட்டது, இந்த ஆட்சி எப்பொழுது வீட்டுக்கு செல்லும், மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் எப்பொழுது ஆட்சிக்கு வருவார் என்றுதான் அனைத்து தரப்பு மக்களும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த எதிர்பார்ப்பு இன்னும் 2 மாத காலத்திலே பூர்த்தியாக இருக்கின்றது. அவர்கள் வந்தவுடன், அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தவுடன் முதல் கோரிக்கையாக இந்த டாஸ்மாக் ஊழியர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருகின்ற வகையிலே இந்த அரசு செயல்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இங்கே தொழிலாளர்கள் போராட்டம் என்று சொன்னவுடன் தமிழகம் முழுவதும் இருந்து அவளுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் கூட அந்த கஷ்டத்தை விட இந்த கஷ்டம் தான் பெரிய கஷ்டம். திமுக அரசால் நாங்கள் படுகின்ற கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. ஆகையால் நாங்கள் நேரடியாக வருகிறோம் என்று சொல்லி இன்று மாநில முதல்வர் வந்து இத்தனை தொழிலாளர்கள் வந்திருக்கின்றார் என்று சொன்னால், இத்தனை தொழிலாளர்களுடைய வயிற்றெரிச்சலுக்கு இந்த திமுக அரசு ஆளாயிருக்கிறது என்று சொன்னால் இந்த வயிற்றெரிச்சல் சும்மா விடாது. அதுதான் அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக்க போகிறது என்பதை சொல்லி இங்கே வந்திருக்கின்ற மற்ற தொழிற்சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் கழக பொதுச் செயலாளர் அந்த பாட்டிலை வைப்பதற்காக தனியாக ஒரு குடோன் அரசே வாடகைக்கு எடுத்து அந்த யாரும் மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியிலே அந்த குடோனை வைத்து அந்த பாட்டிலை திரும்ப பெற்றால் அது சரியாக இருக்கும். அதை விட்டுவிட்டு இருக்கின்ற ஊழியர்களை நீங்கள் அங்கேயே வாங்கி வைங்கள் என்று சொல்கின்ற போது பொதுமக்களுக்கும் இடையூறு, அந்த வேலை செய்கின்ற பணியாளருக்கும் இடையூறு இருக்கின்றது. அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பது அண்ணன் எடப்பாடியாருடைய கோரிக்கை. இரண்டாவதாக, இந்த ஆட்சி வந்ததிலிருந்து அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய தொழிலாளர்கள் பழிவாங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
जनाब खुश हैं आज बहुत। आज मेरी गाड़ी की चाबी इनकी हुई। आप तो जानते ही हैं आजकल की जनरेशन कितना डिस्ट्रैक्टेड रहती है। See you dad. ये कहाँ ही टायर की हवा चेक करेंगे, इसीलिए मैंने गाड़ी में।
இருந்தோம். ஆனால் இன்று திமுகவினுடைய தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள் தவறு செய்தால் அவர்களுக்கு மன்னிப்பு, அதிமுகவினுடைய தொழிற்சங்கத்தினுடைய சாதாரண தவறு செய்தால் கூட அவர் சஸ்பெண்ட், பணி நீக்கம் என்று வேண்டுமென்றே பழி வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த பணி வாங்குகின்ற செயலை நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலும் இந்த கோரிக்கை. மூன்றாவதாக, அவர்களுக்கு ஊதிய உயர்வு கேட்டு போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்காத காரணத்தினால்தான் அவர்கள் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த ஊதிய உயர்வை கொடுக்க வேண்டும் என்பதற்கு இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக இருந்தது. ஆக இன்னும் 2 மாத காலம்தான் இருக்கிறது. அவர்கள் இதை போல எந்த கோரிக்கையை எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணினாலும் அவர்கள் செய்வது கிடையாது. ஏனென்றால் தவறான பொய்யான வாக்குறுதியை கொடுத்துவிட்டு இன்று தமிழ்நாடு போராட்ட களமாக மாறிவிட்டது. அது முழுக்க முழுக்க அவர்கள் கொடுத்த வாக்குறுதியின் காரணம்தான். ஆனால் 2 மாத காலத்திலே நடைபெறுகின்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வந்ததுக்கு பின்னால் இந்த டாஸ்மார்க் ஊழியர்களுடைய பிரச்சனையை முதல் கட்டமாக தீர்த்து வைக்கின்ற வகையில் அண்ணன் செயல்படுவார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.